Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருக்கின்றது, கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது என்று ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகின்றாய். கவலை கொள்ளாதே என் தங்கமே, மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொள். என் குழந்தையே, உன் அம்மா என் மீது உன் பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியோடு என்னை வணங்கு. உன் எண்ணங்கள் என் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த வண்டியைப் போல நடந்து கொள்கிறாய். என்னுடைய பிடியிலிருந்து எவருமே விலக இயலாது. உன்னை பலமுறை என் கரம் கொடுத்து காத்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அம்மா என்னை நிராகரித்து விடாதே. பலமுறை நீ என் அம்மா என்னை காப்பாற்றி விட்டார் என்று கூறியிருக்கின்றாய். நான் எப்பொழுதும் என் பிள்ளையை காப்பாற்றுவேனே தவிர கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் என் பிள்ளையை காப்பாற்றுவேனே தவிர ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என்னை நீ முழுமையாக நம்பு. நான் எப்பொழுதும் உன்னுடன் உனக்கு துணையாகத்தான் வருகின்றேன். மனதில் ஏற்பட்ட குழப்பத்தினால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை என் சக்தியினால் என் பிடியில் வைத்திருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ கடந்து வந்துள்ளாய். உன் கஷ்டங்கள் உன்னை துரத்திய காலங்கள் போய் இன்பங்கள் உன்னை தொடரும் நாள் வந்து விட்டது தங்கமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்வழியில் கொண்டு செல்வேன். என் மீது முழு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் செல். இனி எந்த கஷ்டமும் நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் தாய் எனக்கு தெரியும் உனக்கானதை எப்பொழுது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று. அதற்காக இன்னும் எத்தனை நாட்கள் தான் காத்திருப்பது அம்மா என்று கேட்கிறாயா? பிள்ளையே, போதும் நீ காத்திருந்த காலங்கள். உனக்கான மகிழ்ச்சியான நாட்கள் வந்து விட்டது. நான் உன் கண்ணில் பட்டு என் வார்த்தைகளை எப்போது கேட்கிறாயோ அந்த நிமிடத்தில் இருந்து ஆரம்பமாகும். இது உன் தாயாக இருக்கும் உன் குலத்தை காக்கும் குலதெய்வத்தின் வாக்கு. என்ன நினைத்து என்னை தினமும் மனதார வணங்குகின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். பயப்படாதே, தைரியமாக இரு. விடுபட்ட காரியங்கள் நன்மையில் முடியும். இனி உனக்கு எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு, நான் பார்த்து கொள்கின்றேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும்.
Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.